அம்மை நாராயணா, தேவி நாராயணா. Arivom Aanmeegam YouTube சேனலுக்கு அனைவரையும் வரவேற்கிறோம். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, பூஜை ரூமில் தெய்வங்களுக்கு நாம் தண்ணி வைக்கும் பொழுது என்ன பண்ணணும், அந்த தண்ணியில் என்ன போடணும், அதுக்கு என்ன மந்திரம் சொல்லணும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா நம்ம சாதாரணமாக யூஸ் பண்ணுற மாதிரி தண்ணியை பிடிச்சிட்டு போய் நேராக சாமிகிட்ட வச்சு யூஸ் பண்ணக்கூடாது. தெய்வங்களுக்கு எந்த பொருளை சமர்ப்பணம் பண்ணாலும் அதில் ஒரு புனித தன்மையை உருவாக்கணும். புனிதமில்லாத பொருட்கள் அசுத்தமான பொருட்கள் அப்படின்னு சாஸ்திரம் சொல்கிறது. அதனால் நாம் எந்த ஒரு பொருளை இறைவனுக்கு தெய்வங்களுக்கு படைத்தாலும் அதை வந்து நாம் சுத்தம் செய்து புனிதமாக மாற்றி பயன்படுத்தணும் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்கிறது. இப்போ நாம் இது பஞ்சபாத்திரம் எல்லாருக்கும் தெரியும். இது பஞ்ச பாத்திரம் அதுக்கு ஏன் சொல்கிறாங்கன்னா, பஞ்சன்னா ஐந்து, ஒரு பாத்திரம் தான் இருக்குது. ஏன் இதுக்கு ஐந்து பாத்திரம் அப்படின்னாக்கா, இதை பூஜைக்கு பயன்படுத்தும் போது பாத்தியம், அர்க்கியம், ஆசமணியம், ஸ்நானியம், பானியம் என்று சொல்லக்கூடிய ஐந்து வகை உபசாரங்களுக்கு பயன்படுத்துறதுனால பஞ்சபாத்திரம்னு ஒரு பெயர். அதுபோல் வன்னி இலை, அருகம்புல், துளசி முதலான ஒரு ஐந்து இலைகளை இதில் போட்டு தெய்வங்களுக்கு தீர்த்தம் வைக்கிறதுனால பஞ்சபத்திரம் அப்படிங்கிறது பஞ்ச பாத்திரம்னு மாறினதாகவும் சில பேர் சொல்லுவாங்க. இது எப்படியோ நம்ம பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த பஞ்சபாத்திரம், இதுக்கு உத்தரணி கரண்டி, இது நாம் கண்டிப்பாக பூஜைக்கு வைக்கணும். அதுபோல் இந்த தீர்த்தத்தில் நம்ம கட்டாயம் சேர்க்க வேண்டிய பொருட்கள் இப்போ நம்ம இங்கே எடுத்து வச்சுருக்கோம். பச்சை கற்பூரம், கிராம்பு, ஏலக்காய், இந்த மூணு பொருட்கள் அவசியம் சேர்க்கணும். இன்னும் எக்ஸ்ட்ராவாக சேர்க்கிறதா இருந்தால் ஜாதி பத்திரி, ஜாதிக்காய் அது சேர்த்துக்கலாம். ஆனால் அது எல்லாமும் நம்மளுக்கு கிடைக்கிறது கஷ்டங்கிறதுனால இப்போ நம்ம மூணு பொருள் அவசியம் சேர்க்கணும். இந்த தெய்வீக பொருள்கள் பச்சை கற்பூரம், கிராம்பு, ஏலக்காய், இந்த மூன்று பொருட்களையும் நாம் சேர்த்து மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கிட்டிங்கனாக்கா இந்த பொடி உங்களுக்கு கிடைக்கும். ஜாதி பத்திரி கூட போட்டு நாங்கள் அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ இந்த மாதிரி பொடி வாசனை திரவியம் கிடைக்கும். இதை நாம் தீர்த்தத்தில் போடும்பொழுது அந்த தீர்த்தம் ரொம்ப வாசமாக இருக்கும், தெய்வங்களுக்கு ரொம்ப பிடித்ததாக இருக்கும். அதனால் சுவாமிக்கு நீங்கள் பூஜை ரூமில் எந்த தண்ணி பயன்படுத்தினாலும் அந்த தண்ணியில் அவசியம் இந்த மூணு பொருளையும் அரைச்சி இந்த மாதிரி ஒரு கண்ணாடி பாட்டில்லையோ இல்லை பிளாஸ்டிக் பாட்டில்லையோ ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. தேவைப்படுறப்ப அந்த தண்ணியில் நாம் அதை போடலாம். இப்போ நம்ம பூஜைக்கு பஞ்சபாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கிட்டு அதில் இந்த பொடி கொஞ்சமாக போடணும். வாசத்துக்கு தேவையான அளவு போட்டுட்டு அப்புறம் அதில் முக்கியமாக துளசி சேர்க்கணும். துளசியை நம்ம எந்த ஒரு பூஜைக்கு பயன்படுத்தினாலும் அந்த பொருள் புனிதத்தன்மையாக மாறும். அதனால் நம்ம தீர்த்தத்தில் கட்டாயம் துளசியை சேர்க்க வேண்டும். எல்லா தெய்வங்களுக்கும் இந்த தீர்த்தம் யூஸ் பண்ணலாம். சிவனுக்கு நாங்கள் துளசி யூஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாக்கா இதில் வில்வம், சிவனுக்கு உகந்த வில்வம் கூட போட்டுக்கலாம். ஆனால் கேரள தந்திரத்தில் அதெல்லாம் கிடையாது. கேரள தந்திரத்தில் துளசி எல்லா தெய்வங்களுக்கும் பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் தான். அதனால் துளசி அதோட புனிதத்தன்மை காரணமாக நம்ம இந்த தீர்த்தத்தில் சேர்க்கும் பொழுது அது புனிதமாக ஆயிடும். அப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, இதற்கு இந்த தண்ணி சாதாரணமாக இருந்தால் அது வெறும் தண்ணி, அதை நம்ம தீர்த்தமாக மாற்றணும். புனித தீர்த்தமாக நம்ம மாற்றணும். அதுக்காக சாஸ்திரங்களில் ஒரு மந்திரம் சொல்லப்பட்டிருக்கு. நிறைய மந்திரங்கள் இருக்குது. அதில் எளிமையான மந்திரம் உங்களுக்கு நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிற மாதிரியான ஒரு ஈஸியான மந்திரம் சொல்கிறேன். அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டு சொல்லலாம். இந்த மாதிரி கையில் கொஞ்சம் அக்ஷதை அக்ஷதை மஞ்சள் தூள் போட்டு கிளறி வச்சுருக்கிற பச்சரிசி. கேரளத்தில் நெல்லும் அரிசியும் சேர்த்து வச்சுருப்பாங்க, அங்கே அதுதான் அக்ஷதை. இது தமிழ்நாட்டில் இது அக்ஷதை, மஞ்சள் கலந்த அரிசி. இந்த மஞ்சள் கலந்த அரிசி, அது கூட கொஞ்சம் உதிரிப்பூ. இப்போ நம்ம தெச்சிப்பூ யூஸ் பண்ணோம். கேரளத்தில் இது தெச்சிப்பூ, தமிழ்நாட்டில் இட்லி பூன்னு சொல்லுவாங்க, விரிச்சி பூன்னு சொல்லுவாங்க. இந்த பூ தெய்வ பூஜைகளுக்கு பயன்படுத்துறது ரொம்ப விசேஷம். இது கிடைக்காதவங்க அரளிப்பூ யூஸ் பண்ணிக்கலாம். அரளி வந்து தமிழ்நாட்டில் தான் யூஸ் பண்ணுவாங்க, கேரளத்தில் இதை யூஸ் பண்ண மாட்டாங்க அதிகமாக. அதனால் இந்த பூ கிடைக்கல அப்படின்னா இந்த பூ அரளிப்பூ நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த தெச்சி பூவும் கொஞ்சம் அட்சதையும் எடுத்து கையில் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி மேல் நோக்கி பிடிச்சிக்கணும். மேல் நோக்கி வச்சுக்கிட்டு கண்ணை மூடி இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். என்ன மந்திரம் அப்படின்னா, ஓம் இமம் மே கங்கே ச யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலே அஸ்மின் சந்நிதிம் குரு அப்படின்னு சொல்லி மேலிருந்து சகல தீர்த்தங்களும் இந்த தீர்த்தத்தை நோக்கி இறங்கினதாக பாவிச்சு இதெல்லாம் போடணும். இந்த மந்திரம் உங்களுக்கு நாங்கள் ஸ்க்ரீனில் போடுறேன், நீங்கள் பார்த்து கற்றுக்குங்க.
இது தெரியாதவங்க இதை சொல்ல முடியலை அப்படின்னாக்கா நீங்கள் சாதாரணமாக பூவையும் அட்சதையும் எடுத்து தமிழிலே சொல்லலாம். இந்த ஏழு நதிகளுடைய பேரை சொல்லணும். அம்மா கங்கா, யமுனா, சரஸ்வதி, நர்மதா, சிந்து, காவேரி புண்ணிய நதிகளே எல்லோரும் வந்து இந்த தீர்த்தத்தில் எழுந்தருளுங்கள் அப்படின்னு தமிழில் சொல்லி கூட நீங்கள் இந்த தீர்த்தத்தில் போட்டுடலாம். போட்டுட்டிங்கன்னா இந்த தீர்த்தம் ஒரு புனிதமான தீர்த்தமாக மாறிடும். தெய்வ காரியங்களுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு தீர்த்தமாக மாறிடும். தீர்த்தத்தை இன்னும் நாம் மந்திர சக்தி உள்ளதாக மாற்றணும் அப்படின்னா நம்மளுடைய மோதிர விரல்னு சொல்லக்கூடிய இந்த மோதிர விரலை இந்த தீர்த்தத்தில் வச்சுக்கிட்டு இடது கையை மேலே வச்சு மூடிக்கிட்டு ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய அப்படின்னு ஒரு ஐந்து தடவை சொல்லலாம். சொன்னோம்னா இந்த தீர்த்தம் ஒரு மந்திர தீர்த்தமாக மாறிடும். வைஷ்ணவ தெய்வங்கள்னா ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய அப்படின்னு சொல்லலாம். அது பிறகு கணபதிக்கு பூஜை பண்ணுறோன்னா ஓம் கம் கணபதி நமஹ அப்படின்னு நம்ம எந்த தெய்வத்துக்கு பூஜை பண்ணுறோமோ அந்த தெய்வத்துடைய மந்திரத்தை இந்த மோதிர விரல் தண்ணியில் படுற மாதிரி வச்சுட்டு மேலே இடது கையால் மூடிக்கிட்டு அந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது அந்த தீர்த்தம் இன்னும் மந்திர சக்தி உள்ள தீர்த்தமாக மாறிடும். அதெல்லாம் எனக்கு தெரியாது அப்படி இல்லைன்னா நீங்கள் சாதாரணமாக தீர்த்தம் வைக்கும் பொழுது இந்த பொடி பச்சை கற்பூரம், கிராம்பு, ஏலக்காய் அரைத்த பொடியை போட்டுக்குங்க. பூவை எடுத்து அட்சதையை எடுத்து இந்த மந்திரத்தை சொல்லி இமம்மே கங்கேச்ச யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதியும் குரு அப்படிங்கிற அந்த மந்திரத்தை சொல்லி அந்த தீர்த்தத்தில் போட்டுட்டு அந்த தீர்த்தத்தை வணங்கிங்க, போதும். அதுவே போதுமானது. நீங்கள் கட்டாயம் இந்த மந்திரத்தை சொல்லி உங்களுடைய பூஜை ரூமில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு இந்த தீர்த்தத்தை வைங்க. தினந்தோறும் அவசியம் இந்த தண்ணியை மாற்றணும். அதுபோல் ஒரு சொம்பில் கூட தினம் தண்ணி வைக்கிறது ரொம்ப நல்லது. உங்கள் பூஜை ரூமில் நீங்கள் எந்த வகை பூஜையும் செய்யலை, என்னால் தினந்தோறும் பூஜையெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னா கட்டாயம் இந்த மாதிரி ஒரு சொம்பில் தண்ணி ஃபுல்லாக வச்சுக்கோங்க. அந்த சொம்பில் இந்த தீர்த்த பொடி இருக்கு இல்லையா, பச்சை கற்பூரம், கிராம்பு, ஏலக்காய் அரைச்ச பொடியை அந்த சொம்பில் போட்டுக்குங்க. போட்டுட்டு அதே போல் அந்த கங்காதேவியோட மந்திரத்தை சொல்லி ஏழு நதிகள் புண்ணிய நதிகள் அந்த மந்திரத்தை சொல்லி வணங்கி அந்த தீர்த்தத்தில் இந்த பூவை போட்டுக்குங்க. போட்டு இந்த தீர்த்தத்தை தினந்தோறும் உங்களுடைய பூஜை ரூமில் இருக்கக்கூடிய சுவாமிகளுக்கு வைங்க. இதை தினந்தோறும் கட்டாயம் மாற்றிடணும். இது போல் செஞ்சீங்கன்னாக்கா ரொம்ப நல்லது. வணக்கம்.